இப்போ ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாயிட்டிருக்க ஒரு தொடர் தான் அய்யனார் துணை. ரசிகர்களை கவர்ந்து ரொம்பவுமே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் cheran கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்க நடிகரை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். cheran கதாபாத்திரத்தில் ரொம்பவுமே யதார்த்தமாக நடிச்சிட்ருக்க இவரோட நிஜ பெயர் முன்னா. இவர் மே 15ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவரோட சொந்த ஊர் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டடீஸ்லாம் முடிஞ்ச பிறகு மீடியா துறைக்குள்ளே என்ட்ரியான இவர் இது வரைக்கும் Sun TV, Vijay TV, Gemini and Zee தெலுங்குன்னு நிறையா டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. நாய்மை அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருக்காரு. அய்யனார் துணை சீரியலுக்கு முன்னாடியே விஜய் டிவியில் வந்த 2 சீரியல்களில் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருக்காரு. விஜய் டிவியில் வந்த ராஜா பார்வை சீரியல் அதில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வைதேகி காத்திருந்தாள் அந்த சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருந்தார். தென் ஜீ தெலுங்கில் வந்த குண்டம்மா கதை அப்படிங்கிற ஒரு சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா நடித்தார். இவர் சீரியல் நடிகர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல டான்ஸர், அதுக்கப்புறம் கராத்தேவும் இவருக்கு தெரியும். இந்த விஷயங்களெல்லாம் அவரே சோஷியல் மீடியாஸில் அப்டேட் பண்ணியிருந்தார். தீவிரமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேன் போல் எல்லா படத்தையுமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே பார்த்துருவார் போல். அது குறித்த பதிவுகளையும் நம்ம இவரோட இன்ஸ்டா பேஜில் பார்க்க முடிஞ்சுது. அய்யனார் துணை சீரியலில் ஒரு சாதுவான கேரக்டரில் இவர் நடித்தாலும் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைலிஷான ஒரு மாடர்னான நபர் தான் இவர். அது இவர் சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் சீரியல்களில் நடிச்சிருந்தாலுமே இந்த அய்யனார் துணை சீரியல் தான் பார்த்தீங்கன்னா இவருக்கான ஒரு ஃபேன் பேஸை அதிகப்படுத்திகிட்டே போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். முன்னா அவர்கள் ஆசைப்படுற மாதிரியே மீடியாவில் அவர் வளரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களை எத்தனை பேருக்கு அய்யனார் துணை சீரியலில் இவரோட ஆக்டிங் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.